Hi friends, welcome to Jaya's Garden. ரணகல்லியில் ரெண்டு வகை இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் எனக்கு ஒருத்தங்க அனுப்பி தந்திருந்தாங்க. அப்போல்லாம் எனக்கு பெருசாக அதை பற்றி ஒன்றும் தோணலை. ஆனால் அது வளர்ந்ததுக்கு அப்புறம் தாங்க சரி என்ன ஒரு அழகு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பாருங்களேன், பார்க்கவே ஈட்டி ரணகல்லியாங்க, சும்மா அவ்வளோ அற்புதமான ஒரு அழகு. இது உங்கள் வீடுங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். ரணகல்லியே அழகு தான், அதுவும் ஈட்டி ரணகல்லி பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இலைகளும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய இலைகள், அப்படியே மொரடு மாதிரி வராங்க. பார்க்கவே அற்புதமாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி அப்படியே உங்ககிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டில் இதெல்லாம் வச்சுருக்கீங்களா இந்த மாதிரி ரேர் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.